Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு அழகான வயலை தான் பார்க்க போகிறோம். இந்த வயல் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, இயற்கை எழில் கொஞ்சும் நமது இறச்சகுளம். அதாவது பார்த்தீங்கன்னா நாகர்கோயில் புத்தேரி, புத்தேரிக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா இறச்சகுளம். இந்த இறச்சகுளத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த வயல் அமைஞ்சிருக்குது. வயல் அப்படின்னு சொல்லியாச்சுனால உங்களுக்கு கரெக்டான லொக்கேஷன் அப்படின்னாச்சுன்னா இறச்சகுளம் நம்ம அமிர்தா காலேஜ் இருக்குது. இந்த காலேஜ்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வடக்கே நோக்கி போகிற டைமில் இந்த லேண்ட் அமையும். இது பார்த்தீங்கன்னா இந்த ரோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாரஸ்லேருந்து பெரிய பெரிய வண்டிகள் போகக்கூடிய ஒரு ரோடு தான். இந்த ரோட்டோட ஃப்ரண்டேஜ், அதாவது ரோடோட முகப்பு, நம்ம வயலோட முகப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஐநூறு அடி, கிட்டத்தட்ட ஐநூறு அடி ஃப்ரண்டேஜை கொண்ட ஒரு அழகான ஒரு லேண்டு தான். இந்த லேண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்சமயம் நெல் பயிர், அதாவது விவசாயம் நடந்துட்டு இருக்குது, நெல் போட்டிருக்காங்க. ஸோ இது இந்த லேண்டு அப்படி பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் பிளானிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த நம்ம கனியங்குளத்துலலாம் இது மாதிரிப்பட்ட வயலெல்லாம் அவங்க வந்துட்டு அரசாங்க பர்மிஷன் வாங்கி டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட் அடிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு அரசாங்கத்திட்டருந்து பர்மிஷன் வாங்கி இது டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டாக கூட அமைக்கலாம் ஃப்யூச்சரில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயலாக தான் இருக்குது. வயல், ரோடு, ரோடுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு. இது வந்துட்டு டேம்லேருந்து வரக்கூடிய தண்ணி. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு வருஷத்துக்கு இத்தனை மாதம் தண்ணி வரும் அப்படின்ட்டு அவங்க ஒரு டேபிள் உண்டு, அந்த முறைப்படி தான் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா முப்போகம் விளையக்கூடிய இடம். முப்போகம்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு மூணு போகமும் விளையுங்க. ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு செழிப்பான ஏரியாவில் தான் நம்ம வயலை கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் வந்துட்டு நம்மள்ட்ட கேட்குறீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் தாராளமாக பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக தான் வந்திருக்கு. ஒரு சென்ட்டுக்கு அவங்க ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னா தாராளமாக பண்ணலாம். அஞ்சு ஏக்கர் மொத்த லேண்ட் வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது வயல். இந்த அஞ்சு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒம்பது வயலாக வந்திருக்குது. தண்ணிக்கோ ரோடுக்கோ பாதைக்கோ எந்தவித பஞ்சம் இல்லாமல் இருக்குது. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை டிடிசிபி அப்ரூவல் பிளாட் அமைக்கலாம். இல்லைன்னா எந்த பர்பஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அப்படிப்பட்ட இதுதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு பாதை அப்படின்னாச்சுன்னா நம்ம லேண்டுக்கு ஃபஸ்ட்டு ரோடு ஃப்ரண்டேஜ், அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது சைடில் இருபது அடி பாதை வருது. ஸோ ரெண்டு சைடு பாதைகளை கொண்ட நம்ம வயலுக்கு தான் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். ஒரு ஏக்கர் ஒரு சென்ட்டுக்கு வந்துட்டு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனாலும் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் விவசாயம் பண்ணாலும் பண்ணலாம், இல்லைன்னா ஃப்யூச்சரில் டிடிசிபி அப்ரூவ் அரசாங்கத்திட்டருந்து அனுமதி வாங்கி உங்களுக்கு லேஅவுட்டு போடணுன்னாலும் போடலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மல்டிபர்பஸ் ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அழகான வயல் உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோட்டம் தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர்களுக்கு நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.